வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் நெல்லையில் இருந்து செந்தலைக்கு வந்திருக்கின்றார்கள். இரவு ரயிலேறி மீண்டும் சென்னைக்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தால் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களுடைய சிறப்புரைக்கு பின்னர் தங்களுடைய வாழ்த்துரைகளை தந்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் அவர் தஞ்சைக்கு சென்று ட்ரெயின்ல போகணும், நாம எப்ப வேண்டாலும் பேசிக்கலாம். அதனால இறைவனுடைய அருளால் வந்திருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டிய குரல் இன்று செந்தலைப்பட்டினத்தில் ஒலிக்க இருக்கின்றது. மிகச்சிறந்த நாவலர், எழுத்தாளர், தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகளில் கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற ஆளுமைக்கு சொந்தக்காரர், ஜாதியற்று சமயமற்று சமுதாயத்தினுடைய அத்தனை அடித்தட்டு மக்களினுடைய குரலை ஓங்கி சமூகத்தினுடைய பிரஜையாக ஊடகங்களிலே ஒலித்துக் கொண்டிருக்கும் ஒரு உன்னதமான குரலுக்கு சொந்தக்காரர் அருமை சகோதரர் ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள். அவரிடம் தொலைபேசியில் அணுகி, அண்ணா நான் சென்னையில இருக்கேன், முப்பத்தி ஓராம் தேதி ஓய்வா இருக்கீங்களான்னு கேட்ட பொழுது, தேதி இல்லையே, வேற ஒரு நிகழ்ச்சிக்கு தேதி கொடுத்துட்டேனே அப்படின்றாரு. இல்லைன்னா இந்த மாதிரி செந்தலப்பட்டணத்துல ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நான் வேற ஒரு இடத்துல தேதி கொடுத்திருக்கேன், இருந்தாலும் பரவாயில்லை நான் வந்துடுறேன், என்னுடைய பேர் அழைப்புதல்ல போட்டுருங்க, நிச்சயமாக வருகிறேன் என்று அந்த ஒற்றை வார்த்தையை மட்டும் உதிர்த்து விட்டு தொலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டார்கள். இன்றைய தினம் சொன்னது போலவே நான்கு மணிக்கெல்லாம் செந்தலைப்பட்டினத்தில் நுழைந்து விட்டார்கள். அத்தகைய பெருமகனார் இன்றைய தினம் செந்தலைப்பட்டினத்தினுடைய மக்களுக்காகவும் அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் சமூக பணியும் மனித நேயமும் என்ற தலைப்பில் மிகச்சிறந்த ஆளுமையை தன்னுடைய நாவன்மையால் இங்கே எத்தி வைக்க இருக்கின்றார்கள். அவரை சங்கத்தினுடைய மேன்மைமிகு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்ததற்கு பின்னர் அவருடைய சிறப்புரை தொடரும். ஆளூர் ஷாநவாஸ் அவர்களுக்கு பொதுநல சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய எம் முகமது அனீஃபா அவர்கள் பொன்னாடை போர்த்தியும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிப்பார்கள். ஜமா நன்றி. மேடை.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயர் போற்றி தொடங்குகிறேன். செந்தலைப்பட்டினம், செந்தலைப்பட்டினம் என்று போட்டிருக்கிறீர்கள். இதற்கு என்ன பொருள் என்று கேட்டேன். இது செந்தாழைப்பட்டினம் என்று சொன்னார்கள். அது மருவி செந்தலைப்பட்டினம் என்று வந்துவிட்டது என்று சொன்னார்கள். இந்த செந்தலை என்பதை விட அந்த இயல்பு பெயரான இயற்பெயரான செந்தாழைப்பட்டினம் என்பதுதான் அழைப்பதற்கு அழகாக இருக்கிறது. எனவே செந்தாழைப்பட்டினம் பொதுநல சங்கத்தின் சார்பில் ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழாவினுடைய இந்த அருமையான நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற இந்த பொதுநல சங்கத்தினுடைய தலைவர் எம் முகமது ஹனீஃபா அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற கௌரவ தலைவர் ஆர் ஹெச் எம் ராவுத்தர் அவர்களே, இந்த ஆம்புலன்ஸை அர்ப்பணித்திருக்கிற வட்டாட்சியர் ரகுராமன் அவர்களே, புதிய அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கிற இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட துணை கண்காணிப்பாளர் பே சேகர் அவர்களே, கௌரவ விருந்தினர்கள் பி என் சேத்தி அவர்களே, எஸ் எச் அஸ்லம் அவர்களே, ஜேம்ஸ் அவர்களே, டி பி கே ராஜேந்திரன் அவர்களே, கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கிற சையத் அகமது கபீர் அவர்களே, மரைக்கா இத்ரீஸ் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றிருக்கிற காவல் ஆய்வாளர் அருமை சகோதரர் என் அன்பழகன் அவர்களே, டாக்டர் பி முத்து அவர்களே, டாக்டர் செல்வி அவர்களே, டாக்டர் ராஜ ராமலிங்கம் அவர்களே, டாக்டர் உதுமான் மொஹேதீன் அவர்களே, ரஃபீக் அவர்களே, ஜெயதுரை அவர்களே, லட்சுமணன் அவர்களே, நன்றியுரையாற்றிருக்கிற பஹருதீன் அவர்களே, இந்த பொதுநல சங்கத்தினுடைய கௌரவ ஆலோசகர்கள் நாகூர் கனி அவர்களே, ரஹமத்துல்லா அவர்களே, ஜஹஃபர் அலி அவர்களே, இங்கே இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த சங்கத்தை சார்ந்த தோழர்களே, எதிரில் பெருந்திரளாக திரண்டிருக்கிற பெரியோர்களே, இளையோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சூடப்படட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அனைத்து சமுதாய மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய, அனைத்து சமுதாய மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸை முஸ்லிம் சமுதாயம் சொல்லக்கூடிய வேலையை ஷாஜஹான் பார்த்துக் கொள்வார். ஆக ஷாஜஹான் தவறானவர், அப்துல் காதர் தவறானவர், ஷானவாஸ் தவறானவர் என்று இங்கே யாரிடம் சொல்லப்படுகிறது? யாரிடம் சொல்லப்படுகிறது என்றால் இங்கே இருக்கிற ஒரு முருகனிடமும் ஐயப்பனிடமும் சொல்லப்படுகிறது. ஆக இந்த நாட்டில் ஒரு பத்து விழுக்காடு வாழக்கூடிய அல்லது இருபது விழுக்காடு வாழக்கூடிய நூற்றி இருபத்தி ஐந்து கோடி மக்கள் தொகையில் இருபது கோடி வாழக்கூடிய சமூகத்தை பற்றி நூறு கோடி மக்களிடம் தவறான பரப்புரை செய்யப்படுகிறது. நூறு கோடி மக்களிடம் இந்த மக்களை பற்றிய தவறான கருத்துருவாக்கம் அன்றாடம் ஏற்படுத்தப்படுகிறது. அந்த கருத்துருவாக்கத்தினுடைய விளைவுதான் இந்த மக்களை பற்றி ஒரு அச்சம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த கருத்துருவாக்கத்தினுடைய விளைவாகத்தான் பொதுவில் எல்லோரும் கொஞ்சம் தயங்குகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். முஸ்லிம் என்று சொன்னாலே அச்சப்படுகிறார்கள்.
இதன் விளைவாக இங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், மற்ற எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கிற எல்லா வாய்ப்பும் முஸ்லிம் என்று சொல்லும் போது அது கொஞ்சம் போராடி பெற வேண்டிய நிலை வருகிறது. இன்றைக்கு இது போன்ற ஒரு பொது நிகழ்ச்சிக்கு மற்ற யார் ஏற்பாடு செய்தாலும் அதில் கலந்து கொள்வதா வேண்டாமா என்கிற கேள்வியே அதிகார வர்க்கத்திடம் வராது. கலந்து கொள்வார்கள், அவர்களுக்கு எந்த அச்சமும் அதனால் தயக்கமும் வராது. ஆனால் முஸ்லிம்கள் ஏற்பாடு செய்யும் போது ஒரு தயக்கம் வருகிறது என்றால் அதற்கு பின்னணி என்ன என்றால், இந்த சமூகம் குறித்து உருவாக்கப்பட்டிருக்கிற எதிர்மறையான கருத்து. இந்த சமூகம் பொதுமக்களுக்கு பயன்படாத சமூகம், பொதுமக்களுக்கு இடையூறு செய்கிற சமூகம் என்று ஒரு கருத்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் நாள் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன? அனைத்து சமுதாய மக்களுக்கும் பயன்பட வேண்டும் என்கிற நோக்கம். இது ஏதோ இன்றைக்கு நம்மை பற்றி எல்லோரும் தவறாக நினைக்கிறார்களே, அந்த தவறான புரிதலை களைய வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்கள் பூசிக்கொண்டிருக்கிற அரிதாரமா, முஸ்லிம்கள் போட்டுக் கொண்டிருக்கிற வேடமா? இன்றைக்கு யாரை பார்த்தாலும் தவறாக நினைக்கிறார்கள். இந்த புரிதலை சரி செய்ய வேண்டும், அதற்காக நாம் எல்லா மக்களுக்கும் வேலை செய்வோம் என்று சொல்லி புதிதாக முஸ்லிம்கள் போட்டுக்கொண்ட வேடமா என்று கேட்டால் இல்லை. இதுதான் முஸ்லிம்களின் குருதியில் ஓடுகிற ஒரு அம்சம். இதுதான் இந்திய முஸ்லிம்களின் வரலாறு. இதுதான் முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற இஸ்லாம் வலியுறுத்துகிற அடிப்படையான அம்சம். இந்தியாவில்